சமீப காலமாக கல்லூரிகளில் அதிகரிக்கும் சினிமா சார்ந்த நிகழ்ச்சிகளின் கலாச்சாரங்கள், கேளிக்கை நிகழ்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்க கூடாது. கல்லூரிகள் கல்வி தளங்கள் மட்டுமே என கொந்தளிக்கும் கல்வியாளர்கள். இது குறித்த முழு தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கல்லூரிகள் என்பது கல்வி கற்பிக்கும் இடமாக உள்ளது. ஆனால் கல்லூரிக்கு சம்பந்தமில்லாத சினிமா விளம்பர நிகழ்ச்சிகள் கல்லூரிகளில் தொடர்ந்து நடத்தப்படுவது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தனியார் கல்லூரி வளாகங்களில் உள்ள ஆடிட்டோரியமில் சினிமா சார்ந்த நிகழ்ச்சிகள் நடத்துவது என்பது சமீப காலமாக வழக்கமான நிகழ்வாகி வருகிறது. மாவீரன், அமரன், வாத்தி உள்ளிட்ட பெரிய நடிகர்களின் படங்களின் நிகழ்ச்சிகள் முதல் சிறிய படங்களின் நிகழ்ச்சிகள் வரை கல்லூரிகளின் வளாகங்களில் நடத்தப்படுகிறது. இதுபோன்ற நிகழ்ச்சிகள் கல்லூரிகளிலேயே நடத்தப்படுவதால் இதில் மாணவர்கள் கலந்து கொள்கின்றனர். இன்னும் சொல்ல வேண்டுமானால் இந்த நிகழ்ச்சிகள் சில நேரங்களில் வகுப்பு நேரத்தில் நடத்தப்படுகிறது. இதற்கு மாணவர்கள் முதல் சமூக ஆர்வலர்கள், கல்வியாளர்கள் என பலர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இருப்பினும் இதுபோன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. சமீபத்தில் டியூட் பட ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சி மற்றும் வெற்றி நிகழ்ச்சிகள் கல்லூரிகளில் நடத்தப்பட்டு சர்ச்சையை ஏற்படுத்தியது. கல்லூரிகளில் சினிமா நிகழ்ச்சிகள் நடத்துவது குறித்து கல்வியாளர்களிடம் இருந்து விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் எழுந்த வண்ணம் உள்ளன. மேலும் கல்வி நிறுவனங்கள் என்பது கல்வி சார்ந்த மற்றும் கல்லூரி சார்ந்த நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு ஆசிரியர் மாணவர்கள் எண்ணிக்கைக்கு உட்பட்டு ஆடிட்டோரியம் உள்ளிட்ட கட்டமைப்புகளை வடிவமைத்து அனுமதி பெறுகிறது. இதில் சினிமா நிகழ்ச்சிகள் நடத்த அனுமதி யாரிடம் பெறுகிறார்கள் என கேள்வியை கல்வியாளர்கள் எழுப்பியுள்ளனர். மாணவர்களுடன் சமூக சிந்தனையாளர்கள், பகுத்தறிவாளர்கள், கலைஞர்கள் கலந்துரையாடல் நிகழ்ச்சி முக்கியமானதாக இருப்பினும் பொழுதுபோக்கு நோக்கத்தில் நிகழ்ச்சிகள் நடத்துவது சரியல்ல எனவும் கூறியுள்ளன. மேலும் விளம்பர நிகழ்ச்சிகள் வகுப்பு நேரத்தில் நடத்தப்படுவதற்கு கண்டனங்கள் எழுந்துள்ளன. ஒரு பருவத்திற்கு இத்தனை மணி நேரம் மாணவர்களுக்கு வகுப்புகள் நடத்த வேண்டும் என்பது பாடத்திட்டமாக உள்ளது. கல்விக்கு சம்பந்தமில்லாத சினிமா விளம்பர நிகழ்ச்சியில் மாணவர்கள் பங்கேற்பதால் அவர்களுக்கு அந்த நேரத்தை எதன் அடிப்படையில் கணக்கெடுப்பார்கள் என கேள்வியும் முன்வைக்கப்படுகின்றன. இதுபோன்ற பெரிய நிகழ்ச்சிகளில் நடிகர்கள் மற்றும் படக்குழுவினர் பார்க்க மாணவர்கள் கூடுகின்றனர். அவர்களுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து கேள்வியும் இந்த இடத்தில் எழுப்பப்படுகிறது. கோவையில் தனியார் கல்லூரி ஒன்றில் பிற்பகலில் நடைபெற்ற சினிமா வெற்றி சந்திப்பு நிகழ்ச்சியில் மாணவர்களுடன் படக்குழு வீடியோ எடுக்க முயன்றபோது மேடைக்கு அருகில் இருந்த தடுப்பு உடைந்து மாணவர்கள் கீழே விழும் நிலை ஏற்பட்டது. இதுபோன்ற நிகழ்ச்சிகளினால் கூடும் கூட்டத்தை கட்டுப்படுத்த மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் கல்லூரி நிர்வாகம் மேற்கொள்கிறதா என்ற கேள்வியும் முன்வைக்கப்படுகின்றன. கல்லூரியில் நடத்தப்படும் நிகழ்ச்சிகள் குறித்து கல்லூரி முதல்வர் பொறுப்புடன் முடிவெடுக்க வேண்டும். அரசியலமைப்பு புகட்டும் சகோதரத்துவம், சமத்துவம், சமூக நீதி ஆகியவற்றை எடுத்துரைக்கும் வகையிலான நிகழ்ச்சிகளை சொற்பொழிவாளர்களையும் கலைஞர்களிடம் மாணவர்களின் உரையாட வைக்க வேண்டும். கல்லூரி மாணவர்களுடன் கலைஞர்கள், படைப்பாளிகள் கலந்துரையாடுதல் என்பது தேவையான ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் கல்விக்கு துளியும் சம்பந்தமில்லாத மாணவர்களை பார்வையாளர்களாக கொண்டு விளம்பர நோக்கத்தில் நடத்தப்படும் நிகழ்ச்சிகள் என்பது சிறிதும் ஏற்கக்கூடியதல்ல. இதற்கு சம்பந்தப்பட்ட அரசு நிர்வாகம் மற்றும் உயர்கல்வித்துறை தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைக்கப்படுகின்றன.